நீங்கள் யார்?
நான் சஹ்ராட உம்மா.
ஆ, சஹரம்மா. நீங்கள் என்ன அப்பா வேலை செஞ்சுக்கிறீங்க? ஆ, இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு மெசேஜ் ஒன்று போட்டிக்கு, ஆ, அது என்ன அது?
இல்லை சார், இது நீங்களும் பட்டப்படிப்பு படித்தவர் தானே சார். பட்டம் கட்டுறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும் தானே. ஈக்கில் தேடி அதை சீவி பட்டம் கட்டியவங்களோட கையில் காலில் விழுந்து அந்த பட்டத்தை கட்டி நானும் சஹ்ராட வாப்பாவும் சேர்ந்து ரா விடிய விடிய ஒட்டி காலையில் ஸ்கூலுக்கு அனுப்பினா அதை கிழிச்சி அனுப்பி உடச்சி அனுப்பிக்கிற சரியா சார்?
சரி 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 சரி. ஆனாலும் நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த மெசேஜை போட்டது தவறு. அது இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு போயிட்டு. ம், ஆளாளுக்கு எனக்கு அனுப்பான் ஆஸ்திரேலியாலேருந்து அமெரிக்காலேருந்துலாம் அந்த மெசேஜை. ம், இப்போ அந்த சிம் இந்த எங்களுடைய ஸ்கூல் பேரை சொல்லி பிரின்சிபலான்னு என்கிட்ட கேட்கறதை விட இந்த சிமாக்ட ஸ்கூல் பிரின்சிபலாக நீங்கள் சிமாக் ஸ்கூல் பிரின்சிபலான்னு சொல்லி சொல்லி தான் எல்லாரும் கேட்க. அப்படிக்கு ஃபேமஸ். பிரேக்கிங் நியூஸில் செல்லாது மட்டும் தான் குறை. ம், சரி போங்க நீங்கள். சார் நீங்கள் யார்? நான் இந்த சிமாக்ட வாப்பா. ஆ, சிமாக்ட வாப்பா. சரி சரி சரி. உங்களோட மகன் பட்டத்தை உடைச்சாமேனா? ஓ சார், இந்த குரூப்லேயே சின்ன பிரச்சனை ஒன்று பேத்திக்கு இந்த எங்களோட மகன் பட்டத்தை சும்மா கையால் பிடிச்ச உடனே அப்படி உடஞ்சி போயிட்டு. அப்படி செல்ல வானம், அப்படி செல்ல வானம். உங்களோட மகன்ட மேலேயும் குத்தம் நீக்கி பிடிச்ச உடனே அதை உடையதுக்கு என்ன முட்டைக்கோதா? இல்லை, அதை உடச்சிப்பான் புள்ளையில். அப்படி சரி, அப்படி என் சரிய பிரச்சனை உண்டா ஆயினாலும் நீ டிரெக்டாக இந்த டீச்சரை சரி உங்களை சரி கண்டாக்ட் பண்ணி ப்ராப்ளத்தை சொன்னா சரியனா சார்? குரூப்பில் போட்டு அப்படி ஏச தேவையில்லைனா? ஓ, வாட்ஸ்அப் குரூப்பில் அப்படி மெசேஜ் போட்டதும் தவறு. டீச்சரை பர்சனலாக கண்டாக்ட் பண்ணிக்கொள்ளேலும். ஆனால் உங்களோட மகன் பட்டத்தை உடைச்சதும் தவறு. சரி, இந்த உங்களோட மகனை இந்த நாங்கள் பேச்சு போட்டிக்கு செலக்ட் பண்ணிக்குது, தயார்படுத்திக்கொள்ளுவோம். பேச்சு போட்டிக்கா சார்? இது பேச்சு போட்டிக்கு பேசிய அளவுக்கு எங்களோட மகனுக்கு அப்படி பேச்சு டேலண்ட் ஒன்று இல்லை. பேச தெரியுமா? அப்பா அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நல்லா தானே பேசிதான் சின்னவன்.
சார்.
ஆ, வாங்க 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 வாங்க. என்ன பிரச்சனை நேற்று? என்ன பிரச்சனை?
ஓ சார், இந்த சின்னவங்க பட்டத்தை உடைச்சி அது ஒரு சின்ன பிரச்சனையாகிட்டு சார்.
ம், பட்டப்படிப்பு படித்த எனக்கே பட்டத்தில் பிரச்சனை ஒன்று வந்துட்டு. உங்களுக்கு அது சின்ன பிரச்சனை, ஆனால் இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு போய்த்திக்கு அந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையாகி. இதுக்கு பிறகு ஸ்கூலில் அப்படி கிளாஸில் வாட்ஸ்அப் குரூப்பு சமைக்கிற அட்மின் ஒன்லி போட்டு சமைங்க. அட்மின் ஒன்லி உங்களுக்கு மட்டும் மெசேஜை பாஸ் பண்ணி எல்மானமாய். இறைச்சி காட்ட நிசாமும் கோழி காட்ட சுபைரும் அப்போ அரிசி காட்ட வாதிலும் குரூப் உள்ளுக்கு கிளி கிளி கிளின்னு கிளிக்கியானுங்க. ம், பாப்பா எங்கிட்ட எஜுகேஷன் இந்த இது கல்வி திட்டம் எப்போ தான் மாறுமோ தெரியும். எங்கட கல்வி திட்டம் வெளிநாட்டுகளில் ஒன்றாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு புள்ளைகள் ரொபோ சமைக்கிய, ரொபோ கம்ப்யூட்டர் ரொபோ சமைக்கியாங்க. எங்களோட நாட்டில் ஒன்றாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு பிள்ளைகளுக்கு மரத்தை வரைஞ்சி கம்மை பூசி பருப்பு கொட்டை ஒட்ட சொல்லி தான் எங்களோட கல்வி திட்டம். சரி சரி, இந்த சம்பந்தப்பட்ட பேரண்ட்ஸ் மாரெல்லாம் இந்த நாளைக்கு மீட்டிங்குக்கு வர சொல்லுங்க.
ஓ சரி சார், நான் வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் ஒன்று போடுறேன் சார்.
மறுபடியுமா?
These nuts, these, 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 these nuts, these, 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 these nuts, these, these, these.